நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய தங்கை இளநிலை மருத்துவம் மற்றும் அறுவையியல் மருத்துவர்.
இவங்க பாக்கியலட்சுமி
இங்கே தவிர்க்க முடியாத காரணத்தால் என் தங்கையை நிறுத்த வேண்டிய நிலைமை.
ஆரணி வெகலத்தன்வாங்கல்ல.
என் தங்கை ஆகச் சிறந்த வேட்பாளர். என்னுடைய தம்பிகள் மணிமாறன், மாரப்பன் அவருடைய மாமா மகள், அவரை அவரை நிறுத்துகிறேன். அவர் ஒரு கல்லூரி மருத்துவமனையில் பணி செய்து கொண்டிருந்தார். அந்த மருத்துவமனையில் வேலையே போனாலும் பரவாயில்லை என்று நான் சொன்ன அன்பு கட்டளைக்கு ஏற்று களத்திலே நிற்கிறார். நாரியூர் தங்கை மருத்துவர் பாக்கியலட்சுமி அவர்களை ஆரணி தொகுதியில் நிறுத்துவதில் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன்.
அடுத்து பாண்டியன்
திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அன்பு இளவல் மருத்துவர் ரமேஷ் அவர்கள், முகத்தாடை அறுவை சிகிச்சை வல்லுநர். என்னுடைய அன்பு தம்பி, அன்றிலிருந்து இன்று வரை என்னுடைய கொள்கைக்காக உடன் தொடர்கிற ஒப்பற்ற போராளி மருத்துவர் ரமேஷ் அவர்களை, ரமேஷ் பாபு அவர்களை திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியிலே நான் நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.
ரமேஷ் பாபு.
அந்த சிவன் இவன் வெற்றிக்கு ஆசி வழங்குவான் என்று நம்புகிறேன். அடுத்து தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அன்பு தங்கை மருத்துவர், அவர் படித்துக் கொண்டிருந்தார் வட இந்தியாவில். அப்போ இருபத்தி ஆறுல நிறுத்தலாம் என்று நினைத்து வேற ஆளுகளை தேடிக்கொண்டிருந்தேன். அப்போது தேர்வு மட்டும் எழுதினால் போதும், இப்ப இங்க வீட்டிலிருந்து தான் படிக்கிறார் என்ற உடனே மறுபடி தருமபுரி தொகுதியிலே என்னுடைய அன்பு தங்கை, தர்க்க அறிவு, விவாத அறிவு, ஆற்றல் எல்லாம் கொண்ட பெருமகள்.
அடுத்துதான்
உருவத்தை வைத்து எடைபோடாதீர்கள், சிறந்த அறிவாளி, பெரிய ஆற்றலாளர். அவரை தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்துவதில் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களை நிறுத்துவதில் நான் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி.
எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கும்? அவர் மர அவர் மரத்துல வச்சிருந்தாரு.
கொஞ்ச நாளா காடுதான் அதிர்ந்து கொண்டிருந்தது, இப்போது நாடும் அதிர்ந்து. என் அன்பு மகள், சும்மா பேரை கேட்டாலே அதிர்ந்துருமாங்கல்ல. என் அன்பு மகள், அவர் வனக்காப்பாளன் மகள்.
நான் இன காப்பாளன் மகன்.
இல்லை, மெமரி கார்டில்
ரெண்டு பேரும் இணைந்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாதீர்கள்.
ஏம்மா ஃபோக்கஸ்.
வனம் காக்க எங்கள் ஐயா போராடியது போல இனம் காக்க என் மகள் போராடுவார்.
ஓகே.
காட்டை அவர் காப்பாற்றி வைத்திருந்தார். என் மகள் இந்த நாட்டை காப்பாற்ற என்னோடு இணைந்து நிற்கிறார். கிருஷ்ணகிரி தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக என் அன்பு மகள் வித்யா வீரப்பன் அவர்களை அறிவிப்பதில் நான் உண்மையிலேயே பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அடுத்து.